தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அருமை அண்ணன் ராமசுப்பு அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தேசிய பொதுக்குழு உறுப்பினர், நமக்கெல்லாம் வழிகாட்டி அண்ணன் ராமசுப்பு அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
வருக வருக என திருச்சி மேற்கு சட்டமன்றத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். மாநில இணை பொருளாளர் டாக்டர் கல்வித்தந்தை சிவசுப்பிரமணியன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மாநில இணை பொருளாளர் சிவசுப்பிரமணியன் அவர்களையும் மாநில
இந்த மேடையிலே அமர்ந்திருக்கும் எனது அருமை சகோதரர்கள் டாக்டர் சிவசுப்பிரமணியம் அவர்களும் சகோதரர் கருப்பு முருகானந்தம் ஐயா அவர்களும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே மேடையில் அமைந்திருக்கக்கூடிய எமது மாவட்ட திரு நரேந்திர மோடி ஒரு மாபெரும் தலைவர். தலைவர் மட்டுமல்ல, ஒரு இரும்பு மனிதர். நான் இரும்பு மனிதரை பார்த்ததில்லை. இரும்பு மனிதர் மட்டுமல்லாமல் ஒரு விவேகானந்தர் போல ஒரு சன்னியாசம் பெற்றுள்ளவர். அவர் வந்த பிறகு
நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டினுடைய வரலாற்றிலே ஜவஹர்லால் நேருவுக்கு அடுத்ததாக, ஜவஹர்லால் நேரு 3 முறை பிரதமராக இருந்தார் என்று சொன்னால் அந்த காலகட்டத்தில் எதிர்த்து போட்டியிடுவதற்கு கட்சிகளே இல்லை என்ற நிலை இருந்து கொண்டிருந்தது. அவர்களை விட்டால் இந்த நாட்டை ஆள்வதற்கு ஆள் இல்லை என்ற நிலை இருந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் தான் இன்றைக்கு கிட்டத்தட்ட 28 கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு எப்படியாவது நரேந்திர மோடி அவர்களை தோற்கடித்து விட வேண்டும், இந்த ஆட்சியை அகற்றிவிட வேண்டும், இந்த நாட்டுடைய வளர்ச்சியை தடுத்து விட வேண்டும் என்று வெளிநாட்டு சக்திகளுடைய சதிகளுக்கெல்லாம் துணை போகக்கூடிய வகையிலே எதிர்க்கட்சிகள் பணியாற்றிய பொழுது கூட மூன்றாவது முறையாக நம்முடைய நாட்டுடைய பிரதமராக.
சிறப்பாக பேசி தன்னுடைய சிறப்புரையை நிறைவு செய்த நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் கரும்பு முருகானந்தம் அண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, பாரத பிரதமரின் அறைகூவல், வரக்கூடிய ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை அவரவர் வீட்டு மாடியில் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய நிர்வாகிகள் அனைவரும் பொதுமக்களும் அவரவர் இல்லத்தில் தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர தினத்தை கொண்டாட வேண்டும். வந்தே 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 பல பாரத் மாதா கி. நன்றி உரை.